சதிகளை வெல்லும் சாதுரியங்கள் இரண்டாம் பாகம் என்ற தலைப்பில் முரசொலி தீட்டியுள்ள தலையங்கத்தில் சாதுரியம் இருந்தால் சாதித்துக் கொள்ளலாம் என்று வழிகாட்டுகிறார் ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். அவர் தனது கடமையை முதலில் செய்துவிட்டு அடுத்தவருக்கு அறிவுரை வழங்கட்டும் என குறிப்பிட்டுள்ளது. மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு வாக்குறுதி கொடுத்த நிதியை ஒன்றிய அரசு தரவில்லை. அதற்கான காரணத்தை அவரால் சொல்ல முடியவில்லை. மெட்ரோ ரயில் இரண்டாம் திட்டங்களில் ஒன்றிய அரசு முட்டுக்கட்டை போட்டு வருகிறது. அந்த திட்டத்தின் நிதி ஒதுக்கீடு என்பது ஒன்றிய அரசும் மாநில அரசும் ஐம்பதுக்கு ஐம்பது விழுக்காடு பங்கிட்டு தர வேண்டும் என முரசொலி சுட்டிக்காட்டியுள்ளது. மெட்ரோ இரண்டாம் கட்ட பணி என்பது அறுபத்து மூன்றாயிரம் கோடி ரூபாய் செலவாகும். பாஜக அரசு இதற்கு பணம் ஒதுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கோரிக்கை வைத்து கடிதம் மேல் கடிதம் அனுப்பிவிட்டார். அதற்கு இதுவரை ஒப்புதல் வரவில்லை. மாநில அரசு செலவு செய்வதற்கான நிதியை திரட்ட பன்னாட்டு கடனுதவி பெறுவதற்கும் அனுமதி தரவில்லை என்று முரசொலி குற்றம் சாட்டியுள்ளது. மாநில அரசு இந்த ஆண்டு ஒன்பதாயிரம் கோடி ரூபாயை ஒதுக்கியிருக்கிறது. ஒன்றிய நிதி வரவில்லை என்றால் இந்த திட்டத்தை முழுமையாக மாநில அரசின் நிதியில் இருந்துதான் செயல்படுத்த வேண்டும். ஆண்டுக்கு பனிரெண்டாயிரம் கோடி ரூபாயை இதற்காக ஒதுக்கினால்தான் மெட்ரோ இரண்டாம் கட்ட திட்டத்தை செயல்படுத்தி முடிக்க முடியும். நிதித்துறையை கையில் வைத்திருக்கும் நிர்மலா சீதாராமன் இதற்கு பதில் சொல்லியிருக்க வேண்டும் என்று முரசொலி தெரிவித்துள்ளது. ஜிஎஸ்டி வரி இழப்பீடு நிறுத்தப்பட்டதால் ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாட்டுக்கு இருபதாயிரம் கோடி ரூபாய் நிதி இழப்பு ஏற்பட்டதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்லியிருக்கிறார். இது பற்றி கேட்டால் சட்டத்தில் இடமில்லை என்கிறார் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். ஐந்தாண்டுகள் தான் இழப்பீடு தருவதாக சட்டத்தில் இருக்கிறதாம். அந்த சட்டத்தை யார் போட்டது? இதே பாஜக தான் என்று முரசொலி நாளேடு சுட்டிக்காட்டியுள்ளது. ஜிஎஸ்டி வரி விதிப்பால் மாநிலங்கள் பாதிப்படைகின்றன என்பதை உணர்ந்துதானே இழப்பீடு கொடுக்க ஒப்புக்கொண்டீர்கள். அப்படியானால் அந்த இழப்பீட்டை தொடர்ந்து கொடுப்பதுதானே சரியாக இருக்கும். சட்டம் இடமளிக்கவில்லை என்று சொல்லும் அமைச்சர் அந்த சட்டத்தை மாற்றலாமே. தமிழ்நாடு ஒரு ரூபாய் கொடுத்தால் இருபத்தொன்பது பைசாதான் திருப்பி தரப்படுகிறது என்பது நமது குற்றச்சாட்டு. அது தொடர்பாக அமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் நிருபர் கேட்கிறார். புள்ளி விவர புலியான அமைச்சர் தன்னிடம் இருக்கும் கோப்புகளை வைத்து இதனை மறுத்திருக்க வேண்டும். ஒரு ரூபாய் வாங்கிவிட்டு அதைவிட அதிகமாக தருகிறோம் என்பதை நிரூபித்து சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் பொத்தாம் பொதுவாக தமிழ்நாட்டுக்கு அதனிடம் கிடைக்கும் வருவாயை விட அதிகமாகத்தான் கொடுத்திருக்கிறோம் என்று பதில் சொல்கிறார். அதிகமாக கொடுத்திருக்கிறோம் என்றால் எவ்வளவு? அது அமைச்சருக்கு தெரியாதா? கேட்டு சொல்ல வேண்டியதுதானே என்று முரசொலி கேள்வி எழுப்பியுள்ளது.
ஜிஎஸ்டி இழப்பீடாக இரண்டாயிரத்து பதினேழில் அறுநூற்று முப்பத்தி இரண்டு கோடி ரூபாயும், இரண்டாயிரத்து பதினெட்டில் மூன்றாயிரத்து நூற்று ஐம்பத்தோரு கோடி ரூபாயும், இரண்டாயிரத்து பத்தொன்பதில் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டு கோடி ரூபாயும், இரண்டாயிரத்து இருபதில் பதினோராயிரத்து நூற்று நாற்பத்தோரு கோடி ரூபாயும், இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் ஆறாயிரத்து அறுநூற்று தொன்னூற்றாறு கோடி ரூபாயும், இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் பதினாறாயிரத்து இருநூற்று பதினான்கு கோடி ரூபாயும், இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் மூன்றாயிரத்து ஐநூற்று முப்பத்தி இரண்டு கோடி ரூபாயும் தந்ததாக புள்ளி விவரம் சொல்லும் ஒன்றிய அமைச்சர் தமிழ்நாடு ஒவ்வொரு ஆண்டும் எவ்வளவு பணம் கொடுத்துள்ளது என்பதை ஏன் சொல்லவில்லை என்றும் முரசொலி கேள்வி எழுப்பியுள்ளது. மாநிலங்களின் நிதி உரிமையை வலிமையை பறிப்பது என்பது அதன் ஆக்சிஜனை நிறுத்துவது ஆகும். அதனைத்தான் பாஜக அரசு செய்து வருகிறது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்வதுதானே முழு உண்மை. மாநில அரசுகளின் நிதி நிர்வாகத்தில் ஒன்றிய அரசு தலையிடுவதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் முறையீடு செய்துள்ளது கேரள மாநில அரசு. அதற்கு தமிழ்நாடு அரசும் முழு ஒத்துழைப்பை வழங்கும் என்று கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் கடிதம் எழுதியிருந்தார். இதே கோரிக்கையை முன்வைத்து கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையாவும் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனும் டெல்லிக்கு போய் போராட்டமே நடத்தியிருக்கிறார்கள் என்று முரசொலி சுட்டிக்காட்டியுள்ளது. ஒன்றிய அரசு தர வேண்டிய நிதியை தர மறுப்பதால் தான் கடன் வாங்க வேண்டிய சூழல் மாநில அரசுக்கு இருக்கிறது. ஆனால் மாநிலங்கள் கடன் வாங்குவதில் கூட தடையை ஏற்படுத்துகிறார்கள். மாநிலங்களின் பொது செலவினங்களுக்கு நிதியளிப்பதற்கான பொது கடன் என்பது இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி மாநில சட்டமன்றத்தின் தனிப்பட்ட அதிகார வரம்பிற்கு உட்பட்டதாகும். மாநிலங்கள் கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகளை கட்டுப்படுத்த இந்திய அரசமைப்பின் இருநூற்று தொன்னூற்று மூன்றாவது பிரிவின் கீழ் தனக்குள்ள அதிகாரத்தை ஒன்றிய அரசு தவறாக பயன்படுத்தி வருவதாக முரசொலி குற்றம் சாட்டியுள்ளது. இந்த பிரிவின்படி மாநிலங்கள் கடன் வாங்க ஒன்றிய அரசிடம் முன் அனுமதி பெற வேண்டும் என்பதே மாநில சுயாட்சிக்கு எதிரானது ஆகும். மாநில சுயாட்சி என்றால் கிலோ என்ன விலை என்று கேட்பவர் அவர். அவருக்கெல்லாம் அரசியல் மாண்புகள் தெரியாது, புரியாது. தொலைக்காட்சிகளிலும் நாளிதழ்களிலும் பேட்டிகளை நிர்மலா சீதாராமன் வாரி வழங்கிக் கொண்டிருப்பதை பார்த்தால் அவர் தமிழ்நாட்டில் போட்டியிடப் போவதாக தெரிகிறது. தமிழ்நாட்டு மக்கள் அவருக்கு புரியும் மொழியில் நிச்சயம் பதில் சொல்வார்கள் என்று முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது.